பீகாரில் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தம் தொடர்பாக rahul gandhi அவர்கள் வெளியிட்டுள்ள தகவல்கள் அதிர்ச்சி அளிக்கக்கூடியவையாக உள்ளன. பாஜக மற்றும் சங் பரிவார் அமைப்புகள் தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி வாக்கு திருடும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதை அம்பலப்படுத்தியிருக்கிறார் rahul gandhi. அதனை கண்டித்தும் எதிர்த்தும் இப்போது பீகாரில் அவர் யாத்ரா பயணம் மேற்கொண்டிருக்கிறார். தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய முன்னெடுப்புக்கு ஆதரவளிக்கும் வகையில் பீகாருக்கு சென்றிருப்பது வரவேற்க தகுந்த ஒன்று. அதனை வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம். தமிழ்நாட்டிலும் கூட அதே வாக்கு திருட்டு முயற்சியில் பாஜகவினர் ஈடுபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன என்பதை யூகிக்க முடிகிறது. தமிழ்நாட்டு மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சிறப்பு தீவிர திருத்தம் என்கிற பெயரால் வாக்காளர் பட்டியலை அவர்கள் தங்களின் வெற்றிக்கு ஏதுவாக பயன்படுத்துகிறார்கள். தங்களுக்கு வாக்களிக்காதவர்களை பட்டியலிலிருந்து நீக்குவதும், தங்களுக்கு வேண்டியவர்களை வெளிமாநிலங்களிலிருந்தும் கூட வாக்காளர் பட்டியலில் இணைப்பதும் ஆகிய நடவடிக்கைகளில் ஈடுபடுவது ஜனநாயகத்தை படுகொலை செய்கிற மிக மோசமான ஒரு நடவடிக்கையாகும். இதனையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது.